Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் சுவையான Idli kurma, tomato kurma எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு காம்பினேஷனே சொல்லலாம். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2.5 டீஸ்பூன் துருவுன தேங்காய் எடுத்திருக்கோம். இது கூட நம்ம 3/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு 3 முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு இல்லைன்னா ஒரு 2 டீஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய், இதை நல்லா நாம் அரைச்சி எடுத்திருக்கோம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுமே ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சம் சோம்பு சேர்க்குறோம். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை நம்ம நறுக்கி வச்சுருக்கோம். அதை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நாம் ஒரு 3 பல்லு பூண்டு சேர்த்துருக்கோம், அதை நசுக்கி சேர்த்துருக்கோம். இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியையும் நசுக்கி சேர்த்துருக்கோம். இந்த வெங்காய கண்ணாடி பத அளவு வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கணும். வெங்காய கண்ணாடி பத அளவுக்கு வதங்கினவுடனேயே 2 பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துக்கிறோம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். ஒரு 200 கிராம் தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை வதக்கி விடணும். தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இது கூடவே 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை spoon chicken or mutton masala ஏதாவது சேர்த்துக்குங்க. அது சேர்த்திங்கனாக்கா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா சேர்த்திங்கன்னா கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இது நல்லா வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க. பாருங்க, மசாலாலாம் நல்லா வெந்துடுச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துட்டு இந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலக்கி இதில் ஊற்றிக்கலாம். இதில் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கூடுதலாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம இதை வந்து மூடி போட்டு வேக வைக்கணும்.
பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு தக்காளி குருமா. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உடனேயே பரிமாறக்கூடாது. ஒரு 15 நிமிஷம் அப்படியே இருந்தீங்கன்னாக்கா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக மேலே வரும்.
பாருங்க, சுவையான சூப்பரான டொமேட்டோ குருமா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ஏற்ற ஒரு காம்பினேஷன். இட்லிக்கு இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும், சான்ஸே இல்லாமல் இருக்கும். இது சேலம் சைடு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான குருமா இது. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. சுவையான சூப்பரான இட்லி குருமா ரெடியும் ஆயிடுச்சு. இதை இட்லியில் நல்லா ஊற்றி சாப்பிடுங்க, சான்ஸே இல்லாமல் இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.